சிவா. திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமான் கையில் உள்ள வேலை வழிபாட்டில் வைத்து வணங்குகின்றோம். அதுபோல சிவத்தினுடைய கையில் உள்ள சூலத்தை வணங்கலாமா இப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. முருகப்பெருமானுடைய கையில் உள்ள வேல் அவர் சுயமாக கொண்டு வந்தது அல்ல, சக்தியினுடைய பிரதிபிம்பமாக உருவெடுத்து அவர் கையில் கொடுத்தது. அப்போ அந்த வேலை வணங்கும் பொழுது சக்தி அம்பால வணங்குறதுக்கு சமானமாகுது. சூலம் ஆணவம் கண்மம் மாயை என்ற மும்மலங்கள் அறுக்கிறதுக்காக கழுக்கடை கைகொண்டான்னு பேர். கழுக்கடைனா திரிசூலம். அந்த ஆணவம் கண்மம் மாயை என்ற மூணுத்தையும் நாம் வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்மகிட்டேருந்து விளக்க வைக்கிறதுக்காக அவர் கையில் வச்சுக்கிறாரு. அந்தகாசுரன் ஒரு அசுரன் இருந்தான். முதல்ல அந்த அந்தகாசுரனுடைய சரிதத்தை சொல்கிறேன். இதில் இன்னொரு அன்பர் கேள்வி கேட்டாங்க, அந்த பதிலையும் எடுத்துங்க. சிவத்துக்கு மட்டும்தானா மூன்று கண்கள், அதில் நெற்றிக்கண் அழிப்பதற்கு மட்டுமே உபயோகப்படுத்தப்படுகிறதா அப்படின்னுட்டு. அம்பாள் என்ன பண்ணாங்க, சிவபெருமான் கைலாயத்தில் இருக்கும் பொழுது வந்து பின்பக்கமாக கண்கள் ரெண்டுத்தையும் மூடிட்டாங்க சுவாமியினுடைய கண்ணை விளையாட்டுக்கு. மூணு முன்ன உலக பிரபஞ்சம் முழுவதும் அஞ்ஞானன்ற இருளில் மூழ்கி போச்சு. அதை அப்படி மூழ்கடிக்க கூடாதுன்றதுக்காக அவராண்ட திறக்கப்பட்டதே நெற்றிக்கண். அப்போ எல்லா அஞ்ஞானத்தையும் போக்குறதுக்காக திறக்கப்பட்டது நெற்றிக்கண். அந்த அஞ்ஞானம் பிடிச்ச யாராவது இருந்தால், ஆணவம் என்ற மலம் இருந்தால், கண்மம் என்ற மாயை இருந்தால் அப்பொழுது மட்டும்தான் வெளிப்படும். ஆணவம் என்பது வெளிப்பட்டது நக்கீரனுக்கு, அப்பொழுது அதை உபயோகப்படுத்தினார். தாட்சாயணிக்கு ஆணவம் வெளிப்பட்டது, அப்பொழுது உபயோகப்படுத்தினார். காமனுக்கு ஆணவம் வெளிப்பட்டது, அப்பொழுது வெளிப்படுத்தினார். ஆணவத்தை அழிக்க வல்லது அவருடைய நெற்றிக்கண். ஆனால் நம்மளுடைய மாயை என்ற அஞ்ஞான இருளை அகற்ற வல்லது நெற்றிக்கண். அப்படி அனைத்தும் இருளாகும் பொழுது அதில் அம்பாளனுடைய அவருடைய இருண்ட இடத்துல அந்த ஒரு வெளிச்சத்தை பார்த்து அவள் ஆசைப்பட்டு அவங்களுக்கு அந்தகாசுரன்ட்டு ஒரு அசுர குழந்தை பிறக்குது சுவாமிக்கு.
அந்த அந்தகாசுரன் தவறு செய்யாத இருக்கிறவர்களும் நீ நல்லா இருப்பப்பான்னு வரம் கொடுக்குறாரு. அதை மறந்து அதர்மமான வழியில் போகவே அது தன்னுடைய குழந்தைன்றது கூட பார்க்கல. நான் கழுக்கடை வச்சுக்கிறதே ஆணவம் கண்மம் மாயன்ற மும்மலங்களை விரட்டுறதுக்குத்தான் இதை நீ கொண்டுட்டேன்ற காரணத்தினால இந்த திரிசூலத்தினுடைய நுனியில் உன்னை நான் கொல்றேன்னு சொல்லி அந்த சூலத்தை நிமிர்த்தி கொல்றார். ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியும், அம்பாள் கையில் இருக்கிற சூலம் கீழ்நோக்கி இருக்கும். அவள் மகிஷாசுர மர்தினியாக சூலம் வச்சிருப்பாள். இவர் அந்தகனை சம்ஹாரம் பண்ணி அஞ்ஞானத்தை ஒழிக்கிறதுக்காக மேல் நோக்கி சூலம் பிடிச்சிருப்பார். அது திருக்கோவலூர்ன்ற அட்ட வீரட்டணத்தில் ஒரு ஸ்தலம் அது. ஆக ஆணவன்றத்தில் விட மாய என்றத்தில் விழுந்துட்டாங்கன்னா மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டின்னு திருவாசகம் சொல்லும். அப்போ மாய என்ற இருட்டை விரட்டுறதுக்காக அந்த கழுக்கடை மேல் நோக்கியே இருக்கும். அதை வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரை வணங்கினாலே அதை அதுக்குண்டான காரியத்தை அது செஞ்சிடும். எப்படி நாம் கால் சுடாத பார்த்துக்கணும்னு ஆசைப்படும் பொழுது செருப்பு போட்டுக்கொண்டு போனால் அது தானாக சூடு அடங்கி போகுது. அந்த சூட்டை தணிக்கிறதுக்கு அந்த பொருள் உபயோகப்படுது. நமக்கு வாசனாதி திரவியங்கள் வேணும்னு ஆசைப்படுறோம். அப்போ அதுக்காக வாரி குளிச்சு போடுறது இல்லை, சும்மா ஒரு சந்தனம் போட்டு எடுத்து வச்சா சரியாக போகுது. அதுபோல் ஒன்று ஒன்றுத்துக்குமே உதாரணம். வெறும் சாதத்தை சாப்பிட்லாம், அதுக்கு ருசியாக கொஞ்சம் ஊறுகாய் தொட்டுக்கலாம். இப்போ நாம் அத்தனை பேருமே சிவன்ற பரம்பொருளை ஊறுகாய் மாதிரி தான் தொட்டுக்கிறோம். குடும்பன்ற வாழ்க்கையை சோறு மாதிரி சாப்பிட்றோம். எப்போ நாம் சிவத்தை சோறு மாதிரி சாப்பிட்டு குடும்பத்தை ஊறுகாய் மாதிரி வச்சுக்கிறோமோ அன்னைக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம், எதையுமே கும்பிட வேண்டாம். உங்ககிட்ட உண்டான சகல விஷயமும் நல்லபடியாக நடக்கும். ஆகையினால முருகரிடத்தில் உள்ள வேலு சக்தி என்றவளால் கொடுக்கப்பட்டது. ஈன்றெடுத்தவன் சிவன், வேல் கொடுத்தவன் சக்தி. அவன் செய்த கர்மாவை வினையை தீர்க்கறதுக்காக திருச்செந்தூரில் பஞ்சலிங்கங்களை வச்சு பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணுறாரு முருகப்பெருமான். ஆக அந்த பூஜையினுடைய பலனாக கர்ம வினைன்றது கழியுது. ஆனால் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க முருகரும் சிவனும் ஒன்றுன்னுட்டு. அவன் அசுரன் என்ன வர வாங்குறான்?
சுவாமி கையால் மட்டும்தான் சாகணும்னு வர வாங்குறான் சூரபத்மன். சுவாமி கையால் மட்டும்தான் சாகணும்னு வர வாங்கினா சாமி கொல்ல முடியலையே, நீ முருகர் சாமி தானே, கொன்று இருக்கலாமே. அவன் வேங்க மரமாக ஆன பிற்பாடும் நீ குத்தி கிழிச்ச பாகம் ரெண்டும் உயிரோட, ஒன்று சேவலா ஒன்று மயிலாக வந்தது. அப்போ சேவலும் மயிலுமா உயிருள்ள பொருளாக தான் ஆச்சு. அப்போவே நீ கொல்ல முடியல என்னும்போது நீ வேற அவர் வேற. அதோ முகத்தினால தோன்றப்பட்டவர் முருகர். 5 முகத்தில் 6 முகம் இருக்கிறதுனால பெருசு இல்லை. 1 2 3 4 5 6 6 பெருசுன்னு சொன்னால் அப்போ நம்பர் 1ன்னு வரவன் எவன் இருப்பான்? ஆக இது ஐயப்பாடெல்லாம் நமக்கு வேண்டாம். முருகருடைய வேலை கும்பிட வேண்டியது கடமை. சிவத்தை கும்பிட்டாலே அந்த சூலத்தினுடைய பலன் நம்மளை வந்து சார வேண்டியது கடமை. சிவன்ற சொல்லை யாருமே எடுக்க முடியாது. பெருமான்ற பட்டத்தை எல்லாரும் வாங்கலாம். முருகப்பெருமா, விநாயகப் பெருமா, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். ஈஸ்வர பட்டத்தை யார் வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன் வெங்கடேஸ்வரா பெருமாளுக்கே கொடுக்கலாம். வெங்கடேஸ்வரா, ராவணேஸ்வரா, சண்டிகேஸ்வரா, சனீஸ்வரா, விக்னேஸ்வரா, இது பட்டம். ராவண பூமியில் பிறந்தவன் அவங்களுக்கெல்லாம் ஈஸ்வர பட்டம். பட்டம்லாம் கொடுக்கறது அது வேற விஷயம். எதுக்கும் அடங்காத பொருளாக இருக்கிறது sivam. அந்த சிவன்ற பேர் யாரும் திருட முடியாது. எல்லா மதக்காரனும் கடவுளே, இறைவா, பரமே அப்படி இப்படின்னுவான். சிவமேன்னு எவனும் சொல்ல முடியாது. ஆனால் இந்த சொல்லை எல்லா மதத்துக்காரங்களும் எப்படி உபயோகப்படுத்துகிறாங்க தெரியுமா? நான் சிவமேன்னு இருந்தம்பா, என்னாண்ட வம்புக்கு வந்துட்டான் கிறிஸ்டின் சொல்கிறான். நான் சிவமேன்னு இருந்தேன், என்கிட்ட பிரச்சனைக்கு வந்துட்டான் முஸ்லீம் சொல்கிறான். அப்போ சிவமேன்னு இருக்கிறது அமைதியினுடைய பொருள். அதனால் நிமிர்ந்த சூலத்தை உடையது. அதை வணங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவரை வணங்கும் பொழுது அது உண்டான பலனாகிய ஆணவம் கண்மம் மாய என்ற மும்மலங்கள் அருந்து நீங்கள் தூய்மையாவீங்க. வேலை வணங்கும் பொழுது சக்தியும் சேர்த்து வணங்குற பலன் கிடைக்கும். சிவா.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.